வாமா, இன்றைக்கி அரிசி பருப்பு சாதம் தான் பண்ணுறேன்.
என்னம்மா பண்றீங்க இன்னைக்கு? ஆ, அதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன பண்ணியிருக்கேன், எண்ணெய் விட்டுருக்கேன், நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கேன், கொஞ்சமாக சீரகம் போடுறேன்.
ஓகே. ஆ.
அப்புறம் பாரு, இங்கே பட்டை கிராம்பு வச்சுருக்கேன், ஒரு பட்டை ஒரு நாலு கிராம்பு.
ஓ.
எண்ணெய் காஞ்சிருக்கிறதுனால போட்டுக்கிட்டே சொல்கிறேன்.
ஆஹா.
அப்புறமா மூணு பச்சை மிளகா, நம்ம வரமிளகா காரம் இல்லை அதனால் ஒரு நாலு வரமிளகா போடுறேன்.
ம். ஆ. ஓ.
சின்ன வெங்காயம் கொஞ்சம் போடுறேன்.
ம்.
சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ஓ.
ஒரு பத்து சின்ன வெங்காயம்.
எவ்வளோ சின்ன வெங்காயம் போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டா இருக்குமா?
ஆமாம், அதுக்காக ரொம்ப போடக்கூடாது, நல்லா இருக்காது, சாதம் இருக்காது, வெறும் வெங்காயம் தான் இருக்கும்.
ம். ஓ! சரி, சரி.
அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம்,
ஆ.
பூண்டு பூண்டு கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். தட்டை வேண்டாம், இப்படியே போட்டால் நல்லா இருக்கும்.
ஓகேம்மா. ஓகே.
அப்புறமா கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் எல்லாம் நம்ம ஒன்றாவே போட்டுடலாம்.
ஆ.
போட்டுட்டு நல்லா வதக்கணும்
ஆ. ஓகே. எவ்வளோ நேரம் இது வதங்குற வரைக்கும் வதங்கணும்?
லைட்டாக. ஆமாம், லை ரொம்ப வதங்கணும் இல்லை. இதை பாரு, இதை வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போடணும்.
ம். ம்.
அப்புறம் ஒரு தக்காளி
ம்.
உப்பு, இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டால் வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும்.
ஓ. உப்பு போட்டா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும்.
ஆமாம், எல்லாருக்கும் தெரியும் அது.
ஓகே. சரி, இல்ல எனக்கு தெரியாது.
ஆமாம்.
அதனால கேட்டேன். என்ன?
அப்புறம் ஒரு தக்காளி.
ஆ. தக்காளி. எவ்வளோ தக்காளிம்மா? ஒரு தக்காளி ஃபுல்லா போடணுமா?
ஆமாம்
ஒரு தக்காளி ஃபுல்லா நறுக்கி போடணுமா?
ஆமாம் ஆமாம்,
அது அதுக்குள்ள அது வதங்குறதுக்கு அப்புறம் போடணுமா? இல்ல அதுக்கு முன்னாடியே போட்டுடணுமா?
அப்படியே போடுறது தான், எல்லாம் ஒன்றா வதங்கிடும்.
ஆ. அப்புறம் ஏன் நீங்க முன்னாடியே அத நறுக்கி வைக்கல?
சரி, அதை அலம்பி வச்சேன்னா ஈரம் போக தொடச்சி வச்சேன்.
ஆ? ஓ! அதனால.
ஒரு ஒரு வதக்கு வதக்கிடுவேன் வெங்காயத்தை, அதுக்கப்புறம் தக்காளி போடுவேன்.
ஆ. ஆ அததான் கேட்டேன் நானு.
இதை விட குட்டி தக்காளி இருந்தாலும் கூட போதும்.
ஆ ஓகே, ஓகே, ஓகே.
இது சரின்னு அதை இத்தனூண்ட மிச்சம் வைப்பானேன்னு போட்டுட்டேன், அவ்வளோதான்.
ஓ! அதனால அது போட்டீங்க.
ஆமாம், அரிசிபருப்பு சாதம் ரொம்ப சிம்பிள், அதே சமயம் டேஸ்டியாகவும் இருக்கும்.
அதனால ம்.
நீங்கள் இந்த மெத்தடில் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். நான் வந்து இதில் வந்து கொத்தமல்லியும் போட்டிருக்கேன், புதினாவும் போட்டிருக்கேன்.
ஓகே.
கருவேப்பிலை எடுக்க மறந்துட்டேன் பாரு.
Okay, okay. இருங்க எடுத்துக்கோங்க.
தூள் போடுறேன் ஒரு ஸ்பூனு.
ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளா? எல்லாம் வதங்குனதுக்கு அப்புறம் போடணும்.
ஆமாம்மா, நம்ம ஆ ஆ அப்புறம் கொஞ்சமாக நான் வரமிளகாத்தூள் போடுறேன்.
ஆ. ம்.
ஏன்னா நான் கம்மியாக ஒரு கப் அரிசி தான் பண்ணுறேன், அதனால் அதுக்காக.
வரம். ஆ, ஆ, ஆ. Okay, okay.
அப்புறம் கொஞ்சமாக சாம்பார் தூள்.
ஓ. கொஞ்சமா சாம்பார் தூள்.
ஆமாம், இங்கே பாரு, இந்த ஸ்பூனில் ரெண்டு போடுவேன்.
நீங்களா அரைச்சுக்கிட்ட சாம்பார் தூள்.
ஆமாம், அவ்வளோதான்.
என்
கொஞ்சமாக வேணால் பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஓகேம்மா. பெருங்காயமும் போட்டுக்கலாம். எடுத்து தரவா?
ஆ தான், ஏன்னா பருப்பு போடுறோம்ல.
ஆ.
போதும், ரொம்ப போட வேண்டாம்.
பருப்பு போடுறதுனால விசிறு.
பருப்பு சில பேர் அவரை பருப்பெல்லாம் போடுவாங்க, அது கொஞ்சம் வாயு தொல்லைன்ட்டு போட்டுப்பாங்க.
ஓ! ஓ! நான் நாம என்ன பருப்பு போடுறோம்?
அதுக்கு தான் பூண்டு இது எல்லாம் பெருங்காயம் எல்லாம் சேர்க்கறது. நான் துவரம் பருப்பு போட்டு கொஞ்சமாக பைத்தம்பருப்பு நம்ம பொங்கலுக்கு போடுவோம்ல அந்த பருப்பும் பைத்தம்ப இதுவும் நம்ம சாம்பாருக்கு போடுற துவரம் பருப்பும் சேர்ந்து போட்டிருக்கேன்.
ம். ஆமாமா.
அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓ! Okay, okay. வாசமே நல்லா இருக்கு.
ஆ ஆமாம்மா, நல்லா வதங்கிருச்சா?
இல்லம்மா? ஆ. ஆமாம்மா.
இப்போ ஒரு கப் அரிசிக்கு அரிசி பருப்பு சாதத்துக்கு ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிக்கணும்.
ஆ. ரெண்டு.
ஏன்னா பருப்பும் வேகணும். வெறும் அரிசி சாதத்துக்கு மட்டும்தான் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கருப்பு தண்ணி ஊற்றினா போதும். இது பருப்பும் சேர்ந்து வேகிறதுனால ரெண்டரை கப்பு. நான் பாரு, இந்த அரிசி கப்பும் இதுவும் ஒரே அளவு, அதனால
ஓகே, ஓகே. இத அ அளந்து ஊத்துவீங்க.
ஆமாம் ரெண்டரை கப், ரெண்டு கப்பு
இது ரெண்டரை கப்பு.
ரெண்டரை கப். ஆமாம்மா, இது கொதிக்கட்டும்.
ஓகேம்மா.
அரிசியை கலந்து வச்சுருக்கேன், போடலாம்.
ஓகேம்மா. தண்ணி நல்லா கொதிக்குதாம்மா?
ஆமாம்மா, இங்கே பாரு, அரிசியும் துவரம் பருப்பும் பயத்தம்பருப்பும் போட்டிருக்கேன்.
ஓகே. ஆ. ஓகே, ஓகே, ஓகேம்மா. இத இப்போ உள்ள போட போறீங்களா?
ஆமாம்மா.
அரிசி போட்டு கிளறணுமாம்மா?
இல்லைம்மா, உப்பு உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சால் நம்ம இப்போ இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
ஆ.
கொஞ்சம் போட்டு ஒரு கொதி வரும்போது தானே அதை டேஸ்ட்டு பார்க்க முடியும், கரெக்டு தானான்ட்டு.
ஓகே. ஓகே.
அதுக்காக பார்த்துட்டேன். சரியா? இப்போ பாரு கொதிக்கிறது, நம்ம மூடிலாம் ரெண்டு விசில் விட்டால் போதும்.
ஆ. ஓகே, ஓகேம்மா. வாவ்! சூப்பரா வந்திருக்கு. ரெண்டு விசில் வந்து நிறுத்தி இது இப்ப திறந்திருக்கீங்க.
ஆமாம்மா, பாரும்மா, இப்போ இப்படி கிளறிடணும்.
ஏன் கிளறணும்? அப்படியே எடுத்து போ.
கிளறணும்ல, இது குக்கரு.
ஓ!
இது நான் பாத்திரம்னாக்கா நம்ம நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கும்.
அப்படி.
நம்ம அது சரியாக நல்லா வெந்துடும், தெரியும், ஈவனாக இருக்கும். இது இப்படி கிளறணும்.
இதுக்கு என்ன தொட்டு சாப்பிடலாம்?
இது வந்து கத்திரிக்காய் பொரியல் தொட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு பொரியல் தொட்டுக்கலாம். நான் இன்றைக்கி அப்பளம் பொரிச்சிருக்கேன். இங்கே பாரு, அப்படி அப்படியே போட்டிருக்கோம்ல வெள்ளைப்பூண்டு.
ஓகே. ஆமாம்மா.
இதை சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது.
ஆ.
இதோட சேர்ந்து நம்ம சாப்பிடும்போது அரிசி பருப்பு சாதம், இதில் லேசாக நெய் விட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ஆ. நெய் விட்டு சாப்பிடலாம்.
உனக்கு நெய் பிடிக்காதுங்கிறதுனால நான் விட்டு காமிக்கலை, தனியாக விட்டுக்கலாம் அவங்கவுங்க.
விட்டு காமிக்கணும். ஓகே, ஓகே, ஓகே. இதுதான் நம்ம ஊர் ஸ்பெஷல். இந்த அரிசி பருப்பு சாதத்தை கா கண்டுபிடிச்சது யாருன்னா கோயம்புத்தூர் மக்கள் தான்.
ஆமாம், கோவை கோவை. ஆமாம்
இதுக்கு காப்பி ரைட்ஸ் கோவையே வாங்கிக்கலாம் இல்லையா?
ஆமாம்மா, செஞ்சு பாருங்க,
நீங்களும் இதே மாதிரி அரிசி பருப்பு சாதம் பண்ணி பா செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
அப்புறம் மறக்காம நம்ம சேனலை பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, பாய். நானும் சுட சுட சாப்பிட போகிறோம், நீங்களும் போய் சாப்பிடுங்க.
பாய்.